ஓம் ஸ்ரீ சாய்ராம். நவம்பர் 7, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைவன் அவதரிப்பது தீயவர்களை அழிப்பதற்காக மட்டுமே அல்ல, அது வெளிப்படையான காரணங்களில் ஒன்று. உண்மையில் இறைவன் அவதரிப்பது பக்தர்களுக்காகத்தான், பசுவின் பால் கன்றுக்குட்டியை போஷிப்பதற்காகவே. ஆனால் மனிதன் அதை தன் ஆரோக்கியத்திற்காகவும் பயன்படுத்திக் கொள்கிறான். அதை போலவே இறைவன் முக்கியமாக பக்தர்களை காப்பதற்காகவே அவதரிக்கிறான். ஆனால் நம்பிக்கையற்றோர், தீயோர் கூட இந்த வாய்ப்பை அவர்களுடைய சுய நோக்கங்களுக்காக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். எனவே பாகவதத்தில் இறைவனின் மகிமையை, கருணையை விளக்கும் சரித்திரங்களுக்கு இடையே இப்படிப்பட்ட தீயோரின் கதைகளும் வருகின்றன. இதனால் பாகவதம் எவ்விதத்திலும் புனிதம் குறைந்ததல்ல. கரும்பிலிருந்து இனிய கருப்பஞ்சாற்றை பிழிந்தெடுத்தவுடன் மீதமுள்ள சக்கை தூர எறியப்படுகிறது. தெய்வீக மகிமை எனும் சாற்றை சுவைத்த பின் தீயோர் எனும் சக்கையை ஒதுக்கிவிட வேண்டும். சக்கை, சர்க்கரை ஆகிய இரண்டையும் கொண்டதே கரும்பு. அது சர்க்கரையாக மட்டுமே இருக்க முடியாது. அதை போலவே பக்தர்களுக்கு நடுவில் பக்தியற்றவர்களும் இருப்பார்கள். ஒருவர் இல்லாமல் மற்றொருவர் இருக்க முடியாது. பாகவத வாகினி அத்தியாயம் 28. பக்தர்கள் இறைவனை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இது சரியல்ல. உண்மையில் இறைவன்தான் ஒரு பக்தனை தேடிக்கொண்டிருக்கிறான் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.